வணக்கம், இது மனுஷ சேனல் Parimala Selvi. கடவுளின் தேசத்தை கலங்கடிக்கும் வரதட்சணை மரணங்கள் பற்றியும், அந்த வரதட்சணை வாங்கினா என்ன தப்பு, கட்டாயம் வரதட்சணை வாங்கியே ஆகணுங்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு தீனி போட்டு வளர்க்கின்ற அந்த மனநிலையை திரும்ப திரும்ப வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய வரதட்சணை கொண்டாட்டங்கள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனுஷ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
கடவுளின் தேசம் அப்படின்னு குறிப்பிட்டதே நம்முடைய இந்திய நாட்டை பற்றி தான். அதாவது இப்போ ஒரு வாரம் தான் ஆச்சு, உத்தரப்பிரதேசத்துல நொய்டா பகுதியில கரிஷ்மா அங்கக்கூடிய ஒரு பெண்ணை வரதட்சணை கேட்டு துன்புறுத்தி அடித்தே கொலை செய்திருக்காங்க. அது ஆறுறதுக்குள்ளாடியே கேரளால அதே வரதட்சணை பிரச்சனையினால ஒரு தற்கொலை நடந்திருக்கு. இதெல்லாம் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்குது. முதல்ல இந்த உத்தரப்பிரதேசத்துல உள்ள கரிஷ்மா அந்த பெண் கொலை செய்யப்பட்டதை பற்றி நம்ம பார்க்கலாம். 2022 அந்த கரிஷ்மா என்ற பெண்ணுக்கும் விகாஸ் கூடிய ஒரு ஆணுக்கும் திருமணம் நடந்திருக்கு. அவங்க அந்த திருமணம் நடக்கும் போதே அந்த பொண்ணுக்கு வந்து 11 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளும் ஒரு சொகுசு காரும் வரதட்சணையா அவங்க கொடுத்தாங்களாம் பெண் வீட்டுல இருந்து. அதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதை காரணம் காட்டி திரும்பவும் 10 லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு வாங்கியிருக்காங்க. திரும்பவும் பிரச்சனை தான். அப்போ அந்த பிரச்சனை ரொம்ப முத்தி போய் அங்க கிராம பஞ்சாயத்து வரைக்கும் அது போய் அந்த பிரச்சனையை அங்க தீர்த்து வச்சிருக்காங்க. ஆனா அப்பவும் இந்த பெண் வீட்டார் இருந்து 10 லட்சம் ரூபாய் வரதட்சணை வாங்கியிருக்காங்க. சரி, நம்ம பிள்ளை இவ்வளவு கொடுத்தாலாவது நிம்மதியா வாழ்வா அப்படின்னு நினைச்சு அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிறகும் பிரச்சனை தீர்ந்த பாடில்ல, ஒரே அடியும் உதையும் கடைசியில பின்னும் 21 லட்சம் ரூபா வரதட்சணை வேணும், அது மட்டும் இல்ல டொயோட்டா ஃபார்ச்சூனர் காரும் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க. கடைசியில அந்த பொண்ணை அடிச்சே கொலை செய்திருக்காங்க. அப்போ அந்த பெண்ணினுடைய சகோதரர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த 21 லட்சம் ரூபாய் கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த 2 வருஷத்துக்குள்ள, அந்த கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷத்துக்குள்ளாடியே 40 லட்சம் ரூபாய் நாங்க வரதட்சணையா அவங்க கேட்டு எங்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட்ல குறிப்பிட்டிருக்காரு. இந்த பெண் வீட்டார் என்ன பணம் காய்க்கும் மரங்கள் ஏதாவது வச்சிருக்காங்களா, இப்படி அந்த ஒரு கேள்வி நமக்கு திரும்ப திரும்ப எழுது. ஏன்னா அப்படி குலுக்க குலுக்க பணம் கீழே விழுந்துட்டே இருக்குமா? அப்ப எவ்வளவு ஒரு பெரிய மன உளைச்சலை பெண்களுக்கும் பெண் வீட்டாருக்கும் கொடுத்து, அது மட்டும் இல்லை, அதோட நிறுத்திடலையே, அந்த பெண்ணை வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இவ்வளவு மூர்க்கத்தனமாக நடந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு கல்லஞ்சக்காரர்களாக இருக்காங்க. இந்த வரதட்சணைங்கிறது வந்து ஒரு பெண்ணினுடைய சாவுக்கே காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. இது உத்தரப்பிரதேசத்துல நடந்தது. அடுத்து கேரளால என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, வரதட்சணை பிரச்சனையினால தன்னுடைய திருமணம் நின்று போனதாக சொல்லி ஒரு இளம் பெண் மருத்துவர் ஷஹானா கூடிய அந்த பெண் மருத்துவர், முதுகலை மருத்துவ படிப்பு படிச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்க வந்து அதிக அளவில் மயக்க ஊசியை போட்டு தன்னுடைய உயிரை தானே பறித்து கொண்டாங்க, தற்கொலை செய்துட்டாங்க. அப்போ அதோட தொடர்புடைய அவருடைய நண்பர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப எவ்வளவு ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவல் பாருங்க. அப்போ அந்த பெண்ணின் எழுதின ஒரு கடிதம் கிடைச்சிருக்குது. அந்த கடிதத்துல அந்த பெண் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, எல்லோருக்கும் தேவை பணம் தான், எல்லாவற்றையும் விட பெரியது பணம் தான். அவர்களின் வரதட்சணை ஆசையால் எனது வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன். திருமணம் செய்து கொள்வதாக கூறி என் வாழ்க்கையை நாசமாக்குவதுதான் அவனது லட்சியமாக இருந்தது. நான் வஞ்சிக்கப்பட்டேன். 1.5 கிலோ நகைகளும் ஏக்கர் கணக்கில் நிலங்களும் கேட்டால் எங்கள் வீட்டினரால் கொடுக்க முடியாது. முதல்ல சொன்னது மாதிரிதான், எப்படி 1.5 கிலோ நகைகளும் ஏக்கர் கணக்கில் நிலமும் எல்லாரும் வச்சுட்டா இருக்காங்க. அப்ப திருமணம்ங்கிறது வந்து இரு மனங்கள் இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இல்லையா, ஒரு புனிதமான நிகழ்வு. ஆனா அது இன்னைக்கு பாருங்க, எல்லாத்தையும் கடந்து பணம், நகை இதெல்லாம் தான் முக்கிய பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வரதட்சணை கொடுமை, அதனால ஏற்பட்ட மரணங்கள் அல்லது தற்கொலை, இதெல்லாம் நமக்கு இவ்வளவு அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கக்கூடிய நேரத்துல நம்முடைய தமிழ்நாட்டுல robosankar வீட்டு கல்யாணம் திருமணம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சமூக வலைதளத்துல ஒரே வீடியோக்கள் வைரலா பரவிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. அது என்னவோ ரசிக்கவே முடியல, அதை கொண்டாடவே முடியல. காரணம் என்ன அப்படின்னா, robosankar நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒரு காமெடி நடிகர், சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போனவர். அவருடைய ஒரே மகள் indraja பிகில் படத்துல வந்து பாண்டியம்மா கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அவர் வந்து என்னுடைய ஒரே மகளுக்கு தான் என்னுடைய எல்லாமே, நான் சேர்த்து வச்சது எல்லாமே நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி வாரி வாரி இறைத்து அந்த திருமணத்தை நடத்திருக்கிறார். இப்ப ரீசெண்டாக தான் அந்த திருமணம் நடந்தது. திருமணத்தை ஒட்டி ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ், நிச்சயதார்த்தம், அதுக்கு பிறகு ஹல்தி மெஹந்தி, அது இதுன்னு, அப்புறம் மதுரையில கல்யாணம், அப்புறம் சினிமா பிரபலங்களுக்கெல்லாம் ரிசப்ஷன், இப்படி ஏகப்பட்ட தடப்டால்கள், ஏகப்பட்ட கொண்டாட்டங்கள். அந்த பெண் வீட்டாரும் சரி மணமகன் வீட்டாரும் சரி ரெண்டு பேருமே தமிழர்கள் தான். ஆனா அவங்க பண்ணின விஷயங்கள் எல்லாமே வட இந்திய கலாச்சார முறைப்படி தான் போயிட்டே இருக்குது. அங்கதான் 7 நாட்கள் திருமணம் சார்ந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். இங்கே அதே மாதிரி உள்ள நிலைமைக்கு வந்தாச்சு. அப்போ அவங்க இதுல வந்து என்னன்னா, அது நாங்க சேர்த்து வச்சிருக்கிறோம், எங்க பணத்தை நாங்க செலவழிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, அதை பார்த்து எல்லாருக்கும் வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதையும் நம்ம கேட்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது. ஆனா நமக்குன்னு ஒரு பொறுப்பு, சமூக பொறுப்பு ஒண்ணு உண்டு இல்லையா? சக மனிதரையும் நம்ம கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும், அப்படிதானா? நீங்க செலவு செய்யறதுல தப்பு இல்லைன்னு வச்சுக்கிடுவோமே, எவ்வளவும் செலவு செய்யுங்க, அதை நிறைய கிடாக்கெல்லாம் வெட்டி விருந்து, அப்புறம் எடைக்கு எடை தங்கம், வைரம், பிளாட்டின நகையெல்லாம் கொடுத்ததா சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் தங்கத்தால் நெய்யப்பட்ட புடவை, திருமண புடவை, இப்படி கோடிக்கணக்கில் ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் ஒரு ரூம் நிறைய இருந்துதான். அதை பிரிக்க பிரிக்க தங்கம், வெள்ளி, அப்படியெல்லாம் வைரம், இப்படிப்பட்ட காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் இருந்தது. எல்லாத்தையும் இருக்கட்டும், அதை எதுக்கு அப்படி ஒரு ஷோ காட்டணும், அதை படம் பிடிச்சு படம் காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் டிவி ஸ்பெஷலா. அதே மாதிரி அவங்க யூடியூப் சேனல்லையும் ஃபுல்லாக அதை போட்டு எல்லா இடமும் அதை பறைசாற்றுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசுக்கு வந்து ஒரு மாதிரி படபடக்குது. என்னன்னா இப்படி ஒரு சைட்ல நம்ம நாட்டுல வரதட்சணை கொடுமைகளும் வரதட்சணை மரணங்களும் பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அநீதியா நடந்துட்டு இருக்குது. இங்க இன்னொரு பக்கத்துல இப்படிப்பட்டது நடந்துட்டு இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட கல்யாணங்கள் அதிக அளவு ஆடம்பரமா ஜாம் ஜாம்னே ஊரே உலகமே மெச்சக்கூடிய அளவுக்கு robosankar தன்னுடைய மகளுடைய திருமணத்தை நடத்தி வைத்து விட்டார், இப்படிலாம் எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி நடக்கும்போது அது ஒரு நெருடலை தான் உண்டாக்குது. அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு என்ன ஒரு மனநிலை உண்டாகும்? இப்போ அவங்க வந்து நிறைய ரூபாய் சேர்த்து வச்சிருக்காங்க, அதை செலவு செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோமே. ஆனா மிடில் கிளாஸ் ஃபேமிலி உள்ளவங்க பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிள்ளைக்கும் இதே மாதிரி கல்யாணம் எடுக்கணும், கல்யாணம் வைக்கணும், ஆடம்பரம், ஒரு மாதிரி டாம்பீகம், பகட்டு, ஒரு பிரம்மாண்டமான அளவுல நம்ம எல்லாரும் எட்டி பார்க்கக்கூடிய அளவுல, எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுல நம்ம வந்து கல்யாணத்தை நடத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசை வரும். அவர்கள் தூண்டப்படுவார்கள் இல்லையா? அப்ப அந்த இதை பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் ஏப்பா indraja அவங்க அப்பா அம்மா எவ்வளவு கிராண்டா கல்யாணத்தை எடுத்திருக்காங்க, உண்மையிலேயே indraja she is very lucky இப்படி சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கும் நம்ம அப்பா அம்மா இப்படியெல்லாம் எடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நிறைவேற்ற மனம் பெண்கள் மத்தியிலையும் உருவாகிறதுக்கு, பெண் வீட்டார் மத்தியிலையும் உருவாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. அதே போல இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண்களும் ஆண் வீட்டாருக்கும் என்ன மனநிலை உண்டாகும்? அப்ப நம்ம பையனுக்கெல்லாம் இவ்வளவு தந்தா என்ன, இவ்வளவு இவங்கெல்லாம் இவ்வளவு இவ்வளவு செய்திருக்காங்களா, செலவு செய்யறாங்களா, இவ்வளவு சீர் சிறப்பெல்லாம் செய்யறாங்களா, நம்ம பிள்ளைக்கும் நம்ம பையனுக்கும் இவ்வளவு எல்லாம் இவங்க தந்தா என்ன, செய்தா என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும். என்னதான் வரதட்சணை வாங்குறதும் கொடுக்கறதும் குற்றம் அப்படின்னாலும் இந்த நிகழ்வுகள் எல்லாம் வரதட்சணை வாங்குறதுலயும் தப்பில்லை, வரதட்சணை கொடுக்கறதுலயும் தப்பில்லை, சீரு சிறப்பு செய்யறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது மட்டும் இல்லை, அது வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு அது ஒரு சமூகத்துல ஒரு ஏற்புடைமை பெற்ற ஒரு விஷயமா மாறிடுது. அது வந்து இல்லாதவர்கள் வீட்டுல அது மிகப்பெரிய பிரச்சனை. எத்தனையோ பெண்களுடைய திருமணம் இந்த வரதட்சணையினால் நின்று போயிருக்கு. இப்ப இந்த கேரளால இந்த பொண்ணு தற்கொலை செய்திருக்கா அப்படின்னா 1.5 கிலோ நகைகளும் அப்புறம் ஏக்கர் கணக்குல நிலங்களும் கேட்டால் எங்கள் வீட்டில் என்ன செய்வார்கள்? நிச்சயமா கொடுக்க முடியாது. அப்ப என்னுடைய திருமணம் நின்று போகும். அந்த நின்று போன இதுல அதுதான் பிரச்சனையாகி அந்த பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் திருமணம் ஆகாமலேயே இருக்காங்க, வரதட்சணை கொடுக்க முடியாததுனால. அப்ப கேரள முதல்வர் பினராயி விஜயன் வந்து பெண்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றாரு. உங்ககிட்ட யாராவது வரதட்சணை கேட்டா போடா நீ அப்படின்னு சொல்லி விரட்டி விடுங்க, தைரியமாக விரட்டுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு விரட்டக்கூடிய தைரியம் எல்லாருக்கிட்டையும் இல்லை. ஏன்னா இந்த சமூகம் பெண்களுக்கு திருமணத்தை முக்கியமான ஒரு குறிக்கோளாக வாழ்க்கையில அடைய வேண்டிய ஒரு இலக்காக தான் திணிச்சு வச்சிருக்குது. அப்ப எப்படியாவது எப்பாடுபட்டாவது பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், பிள்ளைய கரையேத்திரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர் தான் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த தைரியமா சொல்லக்கூடிய சூழல் இல்லை. அப்படி சொன்னா திருமணம் ஆகாமல் வீட்டுல இருக்கணும். திருமணத்தை ஒரு பொருட்டா நினைக்காதவங்க தான் அப்படி சொல்ல முடியும். எவ்வளவு நாள் வரைக்கும் திருமணம் பெண்களுக்கு முக்கியம் என்று கருதப்படுகிறதோ அது வரைக்கும் வரதட்சணை கேட்டால் நீ வேண்டாம்னு சொல்லக்கூடிய தைரியம் பெண்ணுக்கும் பெண் வீட்டாருக்கும் வர்றது ரொம்பவே கஷ்டம்தான். இப்ப என்கிட்டலாம் கேட்டா நான் ஒண்ணு சொல்லுவேன், என்ன அப்படின்னா உச்ச வரம்பு சட்டம் அப்படின்னு ஒண்ணு வரணும். ஏன்னா சட்டங்கள் கடுமையாகும் போதுதான் இது போன்ற சமூக குற்றங்கள் நடக்காம நம்ம தவிர்க்க முடியும். உச்சவரம்பு சட்டம் அப்படின்னா நில உச்சவரம்பு சட்டம், அது போல வரதட்சணை உச்சவரம்பு சட்டம், சீர் சிறப்பு உச்சவரம்பு சட்டம், இது ஆடம்பர உச்சவரம்பு சட்டம், இப்படியெல்லாம் வந்தாதான் ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் இங்கு காப்பாற்றப்படுவார்கள். அந்த பெண்களும் வாழ்க்கையை இழந்து போகாமல் அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அல்லது என்ன ஆகும் அப்படின்னா, என்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன், அதை சொல்லல என்ன, நான் செய்யறதுல என்ன தப்பு இருக்கு, அதை சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படி கேட்கக்கூடிய ஒரு மனநிலை தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அது சமூகத்துல ஆமா அவங்க சொல்றது சரிதானே, அவங்ககிட்ட இருக்கு செய்யறாங்க, இப்படி அது எல்லாருமே ஒத்துக்கிடக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோம். ஸோ இப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் வரணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்கிறவங்களாலதான் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். ஸோ எல்லாருமே நல்லா யோசிப்போம். இந்த சமூகத்துல பெண்களும் பெண்களை பெற்றவர்களும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் உருவாகிறதுக்கு நம்ம எல்லாருமே முயற்சி செய்வோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுக்கோ நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.